திருப்பத்தூரில் ஏடிஎம்மில் பணம் எடுக்க சொன்ன பெண்ணிடம் முப்பதாயிரம் ரூபாய் மற்றும் ஏடிஎம் கார்டை எடுத்து சென்ற நபர் செக்யூரிட்டி இல்லாததே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள சோளம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் லட்சுமி. இவர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பார்ப்பதற்காக வந்துள்ளார். சிகிச்சை முடிந்து காலை பதினொன்று முப்பது மணிக்கு பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுரை ரோட்டில் அமைந்துள்ள திருப்பத்தூர் இந்தியன் வங்கி ஏடிஎம்மிற்கு பணம் எடுப்பதற்காக சென்றுள்ளார். தனக்கு ஏடிஎம்மில் பணம் எடுக்க தெரியாதது என்பதால் அருகில் இருந்த நபர் ஒருவரை வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் நாற்பதாயிரம் பணத்தை எடுத்து தர கூறி ரகசிய எண்ணையும் கூறியிருக்கிறார். அருகில் இருந்த நபர் நாற்பதாயிரம் பணம் மொத்தமாக எடுக்க முடியாது, பத்தாயிரம் பத்தாயிரமாகத்தான் எடுக்க முடியும் என கூறி முதலில் ரூபாய் பத்தாயிரம் மட்டும் எடுத்துக் கொடுத்துவிட்டு தனக்கு வேலை இருப்பதாக கூறி அங்கிருந்து சென்று விட்டார். அதற்கு பின்பு அங்கு வந்த மற்றொரு நபரிடம் அந்த ஏடிஎம் கார்டை கொடுத்து பணம் எடுக்க கூறிய போது, இந்த ஏடிஎம் கார்டு உங்களது இல்லை, இதில் வேறு பெயர் வருகிறது என கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த லட்சுமி அருகிலிருந்த திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இவரது புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது பணம் எடுத்துக் கொடுத்த நபர் லட்சுமியிடம் வேறு ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு திருப்பத்தூர் பாரத் வங்கியில் ரூபாய் முப்பதாயிரம் எடுத்து சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து சம்பவ இடம் சென்று சிசிடிவி காட்சிகளை பார்த்து ஆய்வு செய்த போலீசார் அந்த மர்ம நபர் குறித்த விசாரணையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பொதுவாக திருப்பத்தூர் பகுதிகளில் உள்ள பல ஏடிஎம் வாசல்களில் செக்யூரிட்டி இல்லாததே இதுபோன்ற திருட்டுகளுக்கு காரணம் என்றும் முறையான செக்யூரிட்டி அமைக்காத வங்கி மேலாளர் மற்றும் நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.